அகமதாபாத்திலிருந்து புறப்பட்ட விமானம் வானில் பறந்து கொண்டிருந்தது. குறிப்பிட்ட 6 நிமிடங்களில் அது தரையில் உருண்டது, தீயில் எரிந்தது, கனவுகள் சிதைந்தன. இது அகமதாபாத் விமான விபத்தில் வீழ்ந்த குடும்பங்களின் கதை. இந்த விமானம் உயிர்களை சுமந்து பறந்தது. அதில் ஒவ்வொருவருக்கும் தனி வாழ்க்கை, கனவுகள், குடும்பம். ஆனால் அந்த கனவுகள் மண்ணாகிவிட்டன. குடும்பம் 1. லண்டனிலுள்ள சிறுமிகள், தந்தையின் இறுதி பயணம். அர்ஜுன் பாட்டோலியா தனது மனைவியின் இறுதிச் சடங்கு முடிந்து லண்டனில் உள்ள தனது இரண்டு மகள்களிடம் திரும்பிக் கொண்டிருந்தார். ஆனால் விமானம் வீழ்ந்தது. 8 மற்றும் 4 வயது சிறுமிகள் இருவரும் ஒரே வாரத்தில் தாய், தந்தை இருவரையும் இழந்தனர். குடும்பம் 2. மருத்துவ மாணவர்கள், கனவுகள் தூளாகின. பிஜே மருத்துவக் கல்லூரி மாணவர்கள் ஹோஸ்டலில் சாப்பிட்டுக் கொண்டிருந்தனர். விமானம் நேரில் விழுந்தது. பல்வேறு மாணவர்கள் உயிரிழந்தனர். மற்றவர்கள் வாழ்ந்தாலும் அந்நாளின் காட்சிகள் அவர்களை விடவில்லை. குடும்பம் 8. இரு சகோதரர்கள், ஒருவன் வாழ்ந்தான், மற்றவன் விஸ்வாஷ் ரமேஷ் மற்றும் அவரது சகோதரர் அஜய் இருவரும் தங்கள் குடும்பத்தை சந்திக்க இந்தியா வந்திருந்தனர். விஸ்வாஷ் அவசர வெளியேற்ற கதவின் அருகில் இருந்ததால் உயிர் தப்பினார். அவருடைய சகோதரன் ஒட்டுமொத்தமாக அழிந்திருந்தான். விஸ்வாஷ் கூறினார், என் கண்கள் முன்னால் என் சகோதரன் இல்லை. குடும்பம் 4. ஓய்வு பெற்ற அதிகாரி, வீடு திரும்ப முடியவில்லை. 60 வயதான ஓய்வு பெற்ற அதிகாரி ஒரு தீர்த்த யாத்திரையை முடித்துவிட்டு வீட்டிற்கு திரும்பிக் கொண்டிருந்தார். மனைவி வீட்டில் பஜனை ஏற்பாடு செய்திருந்தார். அவருடைய புகைப்படம் மட்டும்தான் வீடு திரும்பியது. குடும்பம் 5. முன்னாள் முதல்வர் குடும்பத்துடன் பயணம். முன்னாள் முதல்வர் விஜய் ரூபானி மற்றும் அவரது உறவினர்கள் விடுமுறைக்காக புறப்பட்டனர். அந்த விமானம் வானில் உயரவில்லை. அவர்கள் வாழ்ந்த நினைவுகள் மட்டுமே நாட்டிற்கு நிழலாய் இருக்கின்றன. என்னும் எத்தனை குடும்பங்கள், எத்தனை கனவுகள். ஒவ்வொரு உயிரும் ஒரு எண்ணிக்கை அல்ல, அது ஒரு வாழ்க்கை, ஒரு பாசம், ஒரு கனவு.